ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்ட துன்பம் வேதனைகள் இருக்கும் இல்லையா? அதனை வந்து தீர்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வேப்பிலை தீபம் அப்படின்றதை ஏற்ற வேண்டும். காலங்காலமாக வந்து தலைவாசலில் வந்து வேப்பிலை தீபம் ஏற்றுவது வழக்கமாக இருக்கிறது. காலப்போக்கில் இந்த நடைமுறையானது வந்து வழக்கத்திலிருந்து மாறுபட்ட பின்பு அதில் முற்றிலும் வந்து மறக்கவும் பட்டது அப்படின்னு சொல்லலாம். தலைவாசலில் வந்து முறையாக வேப்பிலை தீபம் ஏற்றி வரும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய் நொடிகள் அண்டாது, பிரச்சனைகள் எதுவும் தீராது, அதாவது தீரும் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில் வந்து வேப்பிலை தீபத்தை வந்து ஏற்றும் முறையை வந்து பற்றி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக பார்க்கலாம். வாங்கள், வீட்டில் ஒரு வேப்பிலை வந்து மரம் இருப்பது வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வந்து வேப்பிலை மரம் இல்லாத வீடுகளில் வந்து அக்காலத்தில் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து வேப்பிலை மரம் வந்து எல்லாற்ற வீட்லேயும் வந்து இருக்கும். பெருகி வரும் சனத்தொகைக்கு ஏற்ப வந்து மரங்களோட எண்ணிக்கையும் வந்து இப்போ வந்து குறைஞ்சி விட்டது. வேப்பிலை வந்து நோயை தீர்க்கும் அருமருந்தாக இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த வேப்பிலையை கொண்டு வந்து தலைவாசலில் வந்து தீபம் ஏற்றுவது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து தலைவாசலை வந்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தலைவாசல் வந்து சுத்தமுடன் இருப்பது வந்து அவசியம். ஏன்னு சொன்னால் அங்குதான் வந்து குலதெய்வம் வந்து வாசம் செய்வதாக வந்து ஐதீகம் உள்ளது. ஆனால் தான் வந்து அதனால் தான் அதற்கு வந்து மஞ்சளும் குங்குமமும் வைத்து தினம் வந்து விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏன் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியுள்ளனர், அதாவது சுத்தம் செய்த பின்பு வந்து சிறிது மஞ்சள் பொடியை வந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் பொடியால் வந்து வாசலில் இரண்டு புறங்களும் வந்து சிறிய அளவில் வந்து சதுரமாக வந்து வரைந்து கொள்ளுங்கள். சதுரம் சங்கடங்களை போக்குவது. தூய மஞ்சள் வந்து சதுர கோலம் இட்ட பின்பு வந்து அதன் மீது வந்து ஒரு வேப்பிலை கொத்தை வந்து வைக்க வேண்டும். வேப்பிலையின் நுனி பகுதியானது வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருப்பது நல்லது. பின்னர் வந்து அதன் மீது வந்து சிறிய ஒரு மண்ணாக்கள் விளக்க வைத்து அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்து கொள்ளுங்கள். பின் வந்து அதில் தூய நல்லெண்ணெய் அல்லது தீபம் ஏற்றும் எண்ணெயை வந்து ஊற்றி மஞ்சள் திரியிட வேண்டும். ஒரு வெள்ளை திரியில வந்து மஞ்சளை வந்து தேய்த்து காய வைத்து கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் திரியை போட்டு தீபம் ஏற்றி வர குடும்பத்தில் இருக்கும் தீராத சங்கடங்களும் வேதனைகளும் வந்து தீர நம்பிக்கையாக இருக்கிறது. இதே போல் ஒவ்வொரு நாளும் வந்து மாலை வேளைகளில் வந்து தலைவாசலில் வந்து வேப்பிலை தீபம் போட்டு ஏற்றி வந்தால் குடும்பத்தில் தீராத நோய்கள் இருப்பின் அதுவும் வந்து விரைவில் தீரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வேப்பிலை தீபம் எப்படி ஏற்றது அப்படின்றத பார்த்துட்டு தான் இந்த ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.